வேற லெவல் அப்டேட். அதாவது பிரதம மந்திரி உஜ்வாலா யோஜனா 2.0வின் புதிய திட்டம், இலவச கேஸ் சிலிண்டர்கள் பெறுவது எப்படி? இல்லத்தரசிகளுக்கு ஒரு முக்கியமான அறிவிப்பு வெளிவந்துள்ளது. அதனால் கேஸ் சிலிண்டர் வைத்திருக்கும் அனைவருமே இந்த ஒரு வீடியோவாக பாருங்கள். விரைவில் எம்பி தேர்தல் நெருங்கும் நிலையில் பாஜக அரசு பல்வேறு அதிரடியை முன்னெடுத்து வருகிறது. அந்த வகையில் ஒரு சூப்பர் அறிவிப்பு வெளியாகி இருக்குது. இந்தியா முழுவதும் ஏழை எளிய மக்களுக்கு இலவச சமையல் எரிவாயு இணைப்பு வழங்கும் பிரதம மந்திரி உஜ்வாலா யோஜனா திட்டத்தை பிரதமர் மோடி கடந்த 2016 மே 1ஆம் தேதி தொடங்கி வைத்தார். இந்த திட்டத்தின் கீழ் சிலிண்டர் பெறுவதற்கான வைப்பு தொகை உள்ளிட்ட 1600 மத்திய அரசு வழங்குகிறது. இலவச அறிவிப்புகள். பொருளாதார ரீதியாக பாதிக்கப்பட்டவர்களின் நல்வாழ்வை மேம்படுத்துவதற்கும் இந்த உஜ்வாலா யோஜனா திட்டம் பயன்படுத்தப்பட்டது. அது மட்டும் இல்லாமல் இந்த திட்டத்தின்படி கேஸ் அடுப்பும் முதலாவது சிலிண்டருக்கு பயனாளிக்கு இலவசமாக வழங்கப்படும். அதே போல சமையல் சிலிண்டர் பயன்படுத்துவதற்கு சிலிண்டர் நிறுவனத்திடமிருந்து ரூபாய் 50 லட்சம் வரையில் விபத்து காப்பீடு வழங்கப்படுகிறது. அதாவது சிலிண்டர் கேஸ் சிலிண்டரில் லீக்கேஜ் மற்றும் சிலிண்டர் வெடிப்பு இப்படியான விபத்துகள் நடந்துவிட்டால் கஸ்டமர்களுக்கு காப்பீடு கிடைக்கிறது. இதற்காக காப்பீடு தொகை எதையும் வாடிக்கையாளர்கள் செலுத்த தேவையில்லை. இலவசமாக காப்பீடு வழங்கப்படுகிறது. இந்த காப்பீடு தொகையை பெறுவதற்கு பொதுத்துறை எண்ணெய் நிறுவனங்கள் ICICI Lombard போன்ற காப்பீட்டு நிறுவனங்களும் ஒப்பந்தம் செய்துள்ளது. மொத்தத்தில் பிரதம மந்திரி உஜ்வாலா யோஜனா திட்டத்தின் மூலம் இதுவரை 9 கோடிக்கு அதிகமான மக்களுக்கு இலவச LPG இணைப்புகள் வழங்கப்பட்டுள்ளது. இந்த திட்டத்தின் கீழ் ஏழ்மையில் உள்ள குடும்ப தலைவிக்கு கேஸ் அடுப்பு, அதற்காண்டி டெபாசிட் தொகை, ரப்பர் குழாய், ரெகுலேட்டர் போன்றவை இலவசமாக வழங்கப்படுகின்றன. இதற்காக பொதுத்துறை எண்ணெய் நிறுவனங்களுக்கு ஏற்படும் செலவை மத்திய அரசு வழங்குகிறது. இப்படிப்பட்ட சூழலில் விரைவில் MP தேர்தல் வரவுள்ள நிலையில் பெரும்பாலான திட்டங்களை மத்திய அரசு விரிவுபடுத்தி வருகிறது. சமீபத்தில் உத்தரப்பிரதேச மாநிலத்தில் ஒரு அறிவிப்பு வெளியாகியிருந்தது. அதன்படி அம்மாநிலத்தில் தகுதியுடைய 1.75 கோடி குடும்பங்களுக்கு பிரதம மந்திரி உஜ்வாலா யோஜனா திட்டத்தின் கீழ் இலவச LPG cylinder வழங்க உள்ளதாக அதிரடியாக முதல்வர் யோகி அறிவித்திருந்தார். தீபாவளி மற்றும் ஹோலி பண்டிகையின் போது வருடத்திற்கு 2 முறை இலவச LPG சிலிண்டர்கள் வழங்க அரசு திட்டமிட்டு வருகிறதாம். இதற்காக மாநில அரசு 2312 கோடி செலவில் ஆகும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் மத்திய அரசு ஒரு மகிழ்ச்சி தகவலை வெளியிடப்பட்டது. இலவச கேஸ் சிலிண்டர் இணைப்பு திட்டம் கீழ் தமிழகத்தில் 32 லட்சம் பயணிகளுக்கு கேஸ் சிலிண்டர் இணைப்பு வழங்கப்பட்டிருந்தது. இந்த திட்டத்தை இந்த நிதியாண்டிலிருந்து மேலும் 3 வருடங்களுக்கு மத்திய அரசு நீட்டித்துள்ளது. இந்தியா முழுவதும் 1,650 கோடி ரூபாய் செலவில் கூடுதலாக 75 லட்சம் கேஸ் இணைப்புகள் வழங்கவும் முடிவு செய்யப்பட்டுள்ளது. இதற்காக பணிகளும் கடந்த 2023 அக்டோபரிலிருந்து தொடங்கியுள்ளது. தமிழகத்தில் எண்ணெய் நிறுவனங்களின் அதிகாரிகள் கிராமங்களுக்கு சென்று பயணிகளை தேர்வு செய்து கேஸ் இணைப்பு வழங்கினார்கள். அந்த வகையில் இதுவரை தமிழகத்தில் இலவச கேஸ் இணைப்பு திட்டத்தில் ஒட்டுமொத்தமாக 37 லட்சம் பயணிகள் கேஸ் இணைப்புகள் வழங்கப்பட்டிருக்கிறது என்றும் விரைவில் இந்த எண்ணிக்கை மேலும் அதிகமாகும் என்றும் கூறப்பட்டுள்ளது. தேர்தல் நெருங்கும் நேரத்தில் மத்திய அரசு முன்னெடுத்து வரும் இது போன்ற அதிரடிகள் நிச்சயம் பொதுமக்களின் ஆதரவை அரவணை பெற்றும் பார்த்தீங்கன்னா நம்பப்படுகிறது. இதே மாதிரி கேஸ் சிலிண்டருக்குரிய முக்கிய அறிவிப்பை தெரிஞ்சுக்கொள்ள எப்போதுமே நம்ம சேனலுடன் இணைந்திருங்கள். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.